மீன ராசிக்காரங்க நிறைய பேர் மனசுல தாங்க நிறைய பாரத்தோடு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு தான் இருக்கிறீங்க. நீங்க யாரையுமே நினைக்கிறதில்ல. ஆனாலுமே உங்களை பொறுத்த வரைக்குமே வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும் பாதிப்புங்கிறது எது நடந்தாலும் உங்களுக்கு தான். எது நடந்தாலுமே எதை செஞ்சாலுமே பழி எல்லாமே உங்கள் மேலே கொண்டு வந்து வர விடக்கூடிய தன்மையில தான் நீங்கள் இந்த நேரத்தில் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னதான் முயற்சி செஞ்சாலுமே ஒரு நல்ல நிலை இல்லையேங்கிற ஒரு ஏக்கங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே நல்லா இருக்கிற குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. ஒரு சில நேரமால ஒரு நேரம் உங்களால் இருக்க முடியல. பெரும்பாலும் பேச்சில் நீங்கள் ரொம்பவே குறைச்சிட்டீங்க. முன்னாடி இருந்த பாதிப்பில் நிறைய அனுபவப்பட்டுட்டீங்கன்னு சொல்லலாங்க. முன்னாடி இருந்த ஆக்ரோஷம், கோபம் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசுறீங்க. நினைக்கிறது நினைக்கிட்டு நினச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு நிறைய பேசியிருப்பீங்க. ஆனால் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த நிலைமையில எவ்வளவோ மாறிட்டேன்னு சொல்லலாங்க. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புமே இனி வரக்கூடிய நாட்கள் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தாலே போதுங்க. வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேலுமே தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே யாரையுமே நம்பி செயல்பட முடியாத சூழ்நிலைங்க. யாரை நம்பி செஞ்சிருந்தாலுமே அது உங்களுக்கு நீங்களாவே தீமையாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சிருந்தாலும் தேவையில்லாத வீண் பழி எல்லாமே உங்கள் தலைமையில தான் விழுந்திருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே குறை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லவங்க நம்பினவங்க கூட சமயம் பார்த்து காலை வாரி விட்டுருப்பாங்க. இனி நீங்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. உங்கள் பேச்சு உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. வர்றது வரட்டும் பார்த்துக்கலான்னு தான் நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அப்படி பார்க்குறப்ப மீன ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, ராசிக்கு 3ல சூரியன் அவர் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான், அது பொறுத்த வரைக்கும் பாதிப்பு இல்லை. முயற்சி சாணத்தானே அவரே இருக்கிறதால நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலுமே இந்த வார காலத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. 6ல செவ்வாய் இருக்கிறாரு. நீங்கள் எந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் தான். வேலையாக இருக்கட்டும், செஞ்சுட்டு வர உத்தியோகமாக இருக்கட்டும், இந்த நேரம் நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. கேது கூடவே இருக்கிறாரு. தடை ஒரு பக்கம் இருக்கும், ஆனாலுமே பல வகையில் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உங்களுக்கு கூட இருக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை சந்திச்சவங்களுக்குமே இந்த நேரத்தில் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அதே மாதிரி சகோதர வகையில் இந்த மூத்த சகோதர வகையில் ஏற்பட்ட இந்த மனசாபமும் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதரி வகையில் ஏற்பட்ட இந்த மனசாபமும் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தந்தை வழியில நிறைய மன போராட்டம் சந்திச்சவங்களுக்குமே தந்தை இந்த நேரம் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அது பொறுத்த வரைக்கும் சாதகம் தான்.
மேலுமே மீன ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. இந்த நேரத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்தில் கவனம் கொடுக்கணும்னா, வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஏகப்பட்ட வேலை தருவாங்க. உங்களாலேயே முடியாது, கொஞ்சம் திணறி தான் போவீங்க. ஆனாலுமே நேரம் கொஞ்சம் கூடுதல் ஆனாலும் சரி, மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காம நீங்களே கண்ணுங்கருத்துமா இருக்க பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலையில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் தேலை கொட்டுற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையால் சொல்லி கொட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலுமே அனுசரித்து போயாகணுங்க. ஏன்னா இந்த நேரம் வேலையில் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் நிறைய பேர் இந்த வேலையில இருக்க வேண்டாம், வேறு வேலைக்கு போகலான்னு எல்லாமே நினைப்பீங்க. ஆனால் அது செய்யாதீங்க. இந்த காலம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. இருக்கிற வேலையில் இருந்துக்கிட்டே நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துக்காதீங்க, கொஞ்சம் கவனம் கொடுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் நல்லவங்க நம்புறீங்களோ அவங்க தான் இந்த நேரம் எதிரியாக முதல்ல வந்து நிற்பாங்க. நண்பனாக இருந்தாலும் சரிங்க, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரிங்க, மொதல் ஆளாக எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அவங்க தான். அதனால் பேசுகிற பேச்சில் கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க. 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. கவனம் இல்லாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட, நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட எப்படா உங்கள் மேலே வம்பு கொண்டு வந்து விடலாம், உங்களை திரிச்சு பேசலாம்னு பேசக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. சின்ன சின்ன அவமானத்தை எல்லாமே தர காத்திருக்கிறாங்க. அதனால் வெளியே இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பிரச்சனை வருங்க. அதனால் உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறப்ப நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குறது, பொறுப்பேற்றுட்டு நடக்கிறது அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் அதை தவிர்க்க பாருங்கள். சொந்த பந்தமாக இருக்கட்டும், அதே மாதிரி உற்றார் உறவினராக கூட இருக்கட்டும், நண்பனாக கூட இருக்கட்டும், இந்த நேரம் கொஞ்சம் பண விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். நேரம் ஒரு சின்னதாக ஒரு வேலை செய்கிறீங்கன்னா கூட கொஞ்சம் முயற்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, ராசிநாதனை பலப்படுத்த பாருங்கள். உங்கள் குரு பகவானை நீங்கள் இந்த நேரத்தில் தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. இந்த வியாழக்கிழமை நாளானா வீட்டுக்கு பக்கத்தில் தொடர்ந்து நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதுவுமே குரு பகவானுக்கு தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. குரு பகவானுடைய அருளை பெறணும்னா பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுங்க. அதனால வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, சொந்த பந்த வகையில் பெரியவங்க இருந்தாலும் சரி, அவங்களுடைய நல்ல மதிப்பு பெற முயற்சி செய்ய பாருங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க பாருங்க. குழந்தைகளை நேசிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. எத்தனையோ பிரச்சனை இருந்தாலுமே முதல்ல வந்து நிற்கக்கூடிய தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா குல தெய்வம் தான். அதனால குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து கடைபிடிக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்க குலதெய்வம் உங்களை கைவிடாது. அதே மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்தில் இருக்குது. எதிர்பாராத நல்லது நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் தான் அமையும். குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலுமே இது பொறுத்த வரைக்குமே குத்தம் குறை கண்டுபிடிச்சவங்க கூட இந்த நேரம், ஆனால் குத்தம் குறையை கண்டுபிடிக்காமல் இருக்க மாட்டாங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஆனாலுமே பெருசாக தொந்தரவுங்கிறது இல்லை. உங்கள் ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலும் சரி, வியாபாரத்துலையும் சரி நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. வேலை சும்மா அதிகமாக இருக்கிறதால தான் கொஞ்சம் உடம்புல அசதி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சோர்வாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. சமீப காலமாகவே உடலில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறீங்க. அதனால உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஆரோக்கியமான உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்குமே பேசுறதை குறைச்சிக்கோங்க. மீன ராசி அன்பர்கிட்ட இருக்கக்கூடிய பலம் பலவீனம் என்னன்னா, உங்க மனசை பொறுத்த வரைக்குமே மற்றவங்க நிலையை பார்த்து கொஞ்சம் இறங்குறீங்க. இரக்கமான குணம். மற்றவங்களுக்கு ஒன்றுன்னா அது தனக்கே நேர்ந்த மாதிரி மற்றவங்களுக்காக ஓடி உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும். ஆலோசனை சொல்லக்கூடிய குணம், ஒரு புத்தி சொல்லக்கூடிய குணம் எல்லாமே இருக்கும். அதை தான் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சாதகமாக பயன்படுத்திட்டு வம்பை தேடி விட்டுருவாங்க. எந்த காலத்துக்குமே இதுதான் நடக்கக்கூடிய உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் தான் வீட்டில் என்ன நடக்குது, தான் குடும்ப வாழ்க்கையில் என்ன நடக்குது, பொருளாதார நிலையில் என்ன நடக்குதுன்னு நிறைய பேர் அவங்க விஷயத்தை பகிர்ந்துக்கு வருவாங்க. ஆனால் அதுதான் அவங்கள வம்பளை மாட்ட வச்சுட்டு போகிறதாவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பேச்சை குறைச்சிக்கோங்க. யாருக்கிட்டே இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் வீட்டிலையா இருக்கட்டும், சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், கொஞ்சம் இந்த விஷயத்தில் மட்டும் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி இந்த நேரம் கம்மியாக பேசினாலுமே கொஞ்சம் இனிமையாக பேசணும். யார்கிட்ட பேசினாலும் கோபப்படக்கூடாது. ஏன்னா உங்கள் சூழ்நிலை எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு புரியாது. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அது வேறு விதமாக தான் அமையும். அதனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாமர்த்தியமாக செயல்பட பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு மனக்கவலை நீங்கள் நீக்கினாலே போதும். தேவையில்லாத கற்பனை நீங்கள் விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஆர்வமாக உற்சாகமாக மனசு இஷ்டப்பட்டு செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்குது. தன்னம்பிக்கை இந்த நேரம் வேணுங்க. புதுசாக வேலை செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இந்த நேரம் கொஞ்சம் இருக்கிற வேலையில் இருந்துக்கிட்டே முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு அடுத்த இடையை பொறுத்த வரைக்குமே பிரச்சனை எல்லாமே பெருசாக இல்லை. பிள்ளைகள் வழியில் பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு கூட அதை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மனக்கவலை நீக்கினீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ஆனால் நீங்கள் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கோங்க. கைமாத்தா கேட்குறாங்கன்னு இந்த நேரம் இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு உங்கள் செலவுக்கு இல்லாமல் திண்டாடாதீங்க. கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குழந்தைகளால் இந்த நேரம் நல்ல மாற்றம், கல்வி நிலையில நல்ல மாற்றம், தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு செஞ்சுட்டு வர தொழில் உத்தியோகத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. வருமானம் நல்லபடியாக நடக்கும். தடங்கிறது இல்லை. கொஞ்சம் விரைய செலவு வந்து போகும், ஆனாலுமே பாதிப்பு இல்லை. நிம்மதியாக தூங்கி பல நாள் ஆச்சுன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட அந்த நிலைமை மாறுது. ஏன்னா குடும்பத்தில் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு யாராவது ஒருத்தர் இந்த நேரம் பெற்றவங்க வழியிலையாவது ஆதரவுங்கிறது ஒரு சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நேரம் தாங்க. மனசில் கொஞ்சம் தைரியத்தை தரக்கூடிய நேரம். அதே மாதிரி இந்த நேரம் யாராக இருந்தாலும் சரி, வெளி மனுஷங்கக்கிட்ட எல்லாமே ஓரடி கொஞ்சம் தள்ளியே இருக்க பாருங்க. அவங்களால நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் குழப்பங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் மற்றவங்களை குடும்ப வாழ்க்கையில் அனுமதிக்காதீங்க. அதனால சங்கடங்கிறது இருக்காது. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பதவி உயர்வு சிறப்பாக இருக்குது. ஒரு பார்வை இருக்கிறதால எங்கே போனாலும் சாதகமான சூழ்நிலை தான். அதுலேயுமே இந்த நேரம் கையில் காசு பணமே தங்களையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்குமே அந்த நிலைமை மாறுது. ஒரு கொஞ்சமாவது காசு பணங்கிறது கையில் தங்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க வாங்கலாம். கணவன் மனைவி வாழ்க்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த வயசானவங்க மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் உடம்புல கவனம் கொடுக்க பாருங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னா, இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். சொந்தக்காரங்க உறவு வகையில் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு வருகை, விருந்தினர் வருகை வீட்டில் இருக்குது.
மற்றவங்களால முடியாதுன்னு நினச்ச விஷயத்தை கூட இந்த நேரம் செஞ்சு முடிச்சு ஒரு நல்ல பலனை எதிர்பார்ப்பீங்க. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலை பார்க்குற இடத்துலையுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கலாம். சொத்துல இருந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். சகோதர வகையில் ஆச்சரியப்படக்கூடிய விதமாக சகோதர வகையில் இந்த நேரம் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. குரு பார்வை இருக்கிறதால உங்க மனசுல இருந்த பயமுறுத்திட்டு இருந்த பல விஷயம் பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு. அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. நீங்களுமே குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.